அப்படி இருக்கு, பேச்செல்லாம் இல்லை. இது ஹக்கு அப்படி தான். ஹக்கு வந்து சின்சியராக இருக்கிறவனுக்கு உலுக்கிரும். இப்போ சூனியக்காரன் மாதிரி பார்த்தானா மாறிடுவான். அதுக்கப்புறம் ஃபிரௌனு மாட்டினா ஈமானுக்கு என்ன எத்தனை கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க? ஈமானின் உறுதித்தன்மை எத்தனை பயான் இவங்க அட்டன் பண்ணாங்க? மூசா நபி வந்து அவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ணிட்டாரா? ஒரு செகண்ட். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அங்கேயும் சின்சியராக இருந்தாங்க, இங்கேயும் சின்சியர் ஆகிட்டாங்க. அந்த சின்சியாரிட்டி எந்த அளவுக்கு போச்சு? ஃபிரௌனு மிரட்டுறான், ஒன்றும் பண்ண முடியல. சும்மா மிரட்டலாம் இல்லை, செஞ்சே விட்டான். ஒவ்வொருத்தனா தானே அறுத்திருப்பான். ஒரு 10 சூனிக்காரங்க வந்திருப்பாங்களே, ஒரு சூனிக்காரனாக இருக்கும்போது மீதி 9 பேருக்கு ஆட்டம் கண்டிருக்கணுமா இல்லையா? 9 பேரும் நின்னாங்களே. அதுதான் நான் சொல்கிறேன்ல, அந்த சின்சியாரிட்டி நான் அதுதான் சொல்கிறேன். நம்ம தர்காவுக்கு நாங்கள் தர்கா வழிபாடு இருந்தோம், அதுலேயும் சின்சியராக நம்பணும். இந்த அவுலியாவுக்கு ஆற்றல் இருக்குன்னே நம்பணும். அப்புறம் குரானில் பார்த்தோம் இல்லைன்னு ஆகி போச்சு, அதையும் உண்மைன்னு நம்பணும். அப்புறம் தௌஹீத் இதுதான் உண்மைன்னு நம்பணும். அப்புறம் அதுலேருந்து இஸ்ராராமருடைய அழைப்பு கேட்டது, அப்புறம் இதுதான் உண்மைன்னு நம்பணும். அப்போ எல்லாமே உண்மைன்னு நம்பும் போதெல்லாம் மாறிக்கிட்டே இருந்தோம். அதனால் கேவலமும் பட்டுட்டு இருந்தோம். இவன் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்க மாட்டான்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்களே, கடைசியாக இந்த கொள்கை எடுக்கும்போது என்ன சொன்னாங்க? இவன் ஸ்டாண்டர்டாக ஒன்றில் இருக்க மாட்டான், மாறிக்குவான். உண்மைன்னு தெரிஞ்சால் மாறிக்கிட்டே இருப்போம். இன்னும் நாள் வந்தாலும் மாறுவோம். அது ஹக்கு இன்னும் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி, இன்னும் ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி எதெல்லாம் வருதோ மாறிட்டே இருப்போம். நம்ம கணக்கு வச்சிருக்கிறது அல்லாஹ் நம்மளை வழி தவிர விட்டுற மாட்டான், அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். அவன் மேலே தவக்குள் வச்சு எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணுவோம். யார் சொன்னாலும்
ஸ்டாண்டர்டா இருக்க மாட்டான்னு சொன்னது வந்து இந்த மாதிரி விஷயங்களை வச்சு, இந்த தஜ்ஜாலி அகதுல் மௌத் வச்சு, இந்த மாதிரி முன்னறிவிப்பு சம்பந்தமான விஷயங்களை வச்சு உங்களுக்கு ஸ்டாண்டர்டா இருக்க மாட்டான்னு சொன்னது.
இல்லை இல்லை இக்காமத்த தீன் இல்லை இல்லை இக்காமத்த தீனுக்கே சொன்னாங்க, இக்காமத்த தீனுக்கே சொன்னாங்க.
ஆனா இக்காமத்து தீன் சம்பந்தமா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டர்ட் தானே ஆஜராகணும்.
இதை கொஞ்ச நாள் பேசுவோம், அவன்கிட்ட கேளுங்க தெரியும்.
யாரு இக்காமத்து அப்படி சொல்ல முட்டாளா தான் இருப்பான்.
கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு பேசுனது இதுதானே பேசணும். நான் ஏன் இறுதி நூற்றாண்டு பேசணும்? ஃபஸ்ட்டு பேசுனது கர்பலா தானே பேசணும். கர்பலா பேசிட்டு நம்ம கிலாஃபத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த சம்மந்தம் இதுதான் நமக்கு வேலை அப்படிங்கிறது காது வழியாக போகும்போது கடைசி இதுதான் ஃபஸ்ட்டு இதுதான் பேசணும். அப்போ அது சொல்லும்போதே இதுதான் சொன்னேன். இதுலேயும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டேங்க, அதுதான் சொல்கிறேங்களா. அது அப்படி
யூசுப் கல்கி இந்த மாதிரி பெரிய பெரிய ஆலிம்கள்ன்றாங்க, பெரிய பெரிய ஜீவ ஆலிம்கள் இவங்கெல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க. இல்லை, இவங்க என்ன பொய் வேணும்னே பேசுறாங்களா, இல்லை இவங்க
இல்லை இல்லை பொய்னா அதாவது ஒன்று அந்த அதாவது அவர் எடுத்த புக்கு முதல்ல எடுத்துட்டார்ல, ஷியாக்களுக்கு கவுண்டர் கொடுத்து எழுதப்பட்ட ஒரு புக்கு, அந்த வரலாற்று நூல் அவர் எடுக்கிறார்.
யாருக்கு பதில் சொல்ல வேண்டியதான, நம்மளே எதுக்கு பதில் சொல்றாங்க?
அவர் இதை நினைச்சிட்டாரு நம்மளை ஷியான்ட்டு. அதான் சொல்கிறல, நம்ம அதாவது இட்லி சாப்பிட்டவங்கள பார்த்ததை பார்த்தது அப்படி, என் பயான பார்த்தவங்கள பார்த்த
இவங்கெல்லாம் செத்தா அல்லாட்ட தான் போகணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை வேற எங்கேயா போவாங்களா?
அது மாதிரி இருக்காங்க ஒரு கும்பல். அதுக்கு என்ன பண்ணுறது?
எப்பயுமே இருக்கதான் செய்வாங்க. சொல்ல முடியாது. அல்லாஹ் அந்த இது வரைக்கும் கொண்டு போய் அங்க
இல்லை அது குரானில் இல்லை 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 இப்போ என்னன்னா, இப்போ குரானில் எடுத்து அந்த வசனங்கள்லாம் எடுத்து பாருங்க. வானத்தை படைச்சவன் யார்? அல்லாஹ். பூமியை படைச்சவன் யார்? அல்லாஹ். உங்களுக்கு மழை போச்சுன்னா யார் கொண்டு வர்றது? பூமியில் நீர் போச்சுன்னா எல்லாம் பின்னர் எங்கே திசை திருப்பப்படுகிறீர்கள்? அல்லாஹ் கேட்குறான்ல. இவ்வளோ தெளிவாக இருந்துட்டு எங்கடா டூர் அடிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னு. அல்லாஹ் மட்டும் கூறப்பட்டால் ஏன் உங்கள் முகங்கள் வாடுது? அரசியல்லையும் அல்லாஹ் அப்படின்னா ஏன் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அல்லாஹ், அரசியலில் வேற ஆள்னா ஓகே, ஆன்மீகத்துலேயும் அல்லாஹ்.